வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், இணைந்து பயன்பெறுங்கள். முக்கியமான அறிவிப்பு, நீங்கள் வங்கி ஏல சொத்துக்களை வணிகமாகவோ பிஸ்னஸாகவோ அல்லது தொழிலாகவோ வாங்கி விற்க ஆர்வமாக உள்ளீர்களா? அதாவது வங்கி ஏலம் விடுற சொத்தை வாங்கி விற்கணும்னு ஆசைப்படுறீங்களா, இந்த தொழிலில் ஈடுபடணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறவங்க உடனே என்னை அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. என்னுடைய தொலைபேசி எண் பிஸியாக இருந்தால் தொழில் விசாரணை என்ற ஒரே ஒரு செய்தியை வாட்ஸ்அப் செய்யுங்கள், நான் உடனடியாக பதிலளிப்பேன். முகவர்கள் தேவை. இந்த சொத்துக்களை இப்போ நான் இதில் வருஷப்படுத்திருக்கலாம். இந்த சொத்துக்களை மார்க்கெட் பண்ணுறதுக்கு கமிஷன் அடிப்படையில் சென்னையில் பகுதி வாரியாக ஏரியா வாரியாக முகவர்கள் தேவை. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். இப்போதே சேருங்கள், அழைக்கவும் வாட்ஸ்அப் செய்யவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று வெளியிடப்பட்டது. ஆதம்பாக்கம் சீரியல் நம்பர் வந்து அறுநூற்றி நாலுங்க. வணிக கட்டிடம் கமர்ஷியல் பில்டிங் ஐயாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு சதுரடி நிலத்தில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு சதுரடி கட்டியிருக்காங்க. Built up area. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு ஆறு கோடி ஐம்பத்தி மூணு லட்சம். ஏலம் பதினொன்று ப ப டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அண்ணனூர் சீரியல் நம்பர் அறுநூற்றி பதிமூணு அடுக்குமாடி ஏலத்து வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு இருபத்தி மூணு லட்சத்தி எண்பதாயிரம். ஏலம் இருபத்தி ரெண்டு டிசம்பர். பெசன்ட் நகர் சீரியல் நம்பர் அறுநூற்றி மூணு, அதாவது லேண்டு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. பதிமூணாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஓர் சதுரடி, பதிமூணாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொரு சதுரடி. வங்கி விலை இருபத்தொரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சங்க. ஏலம் வந்து பதினெட்டு டிசம்பர். எருக்கஞ்சேரி ஐநூற்றி எண்பத்தேழு சீரியல் நம்பர் வீடு அளவு வந்து ரெண்டாயிரத்தி நானூறு ச நானூற்றி ஒரு சதுரடி. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு வந்து ரெண்டு கோடியே இருபத்தஞ்சி லட்சம். எருக்கஞ்சேரியில் பதினஞ்சு டிசம்பர் ஏலம். உடனே என்னை அழைக்கவும். கொளத்தூர், கொளத்தூரில் வந்து சி சீரியல் நம்பர் அறுநூற்றி ஆறு அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு நாற்பத்தி நாலு லட்சம். ஏலம் வந்து முப்பத்தி முப்பத்தி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. கொரட்டூர் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சீரியல் நம்பர், முதல் தளம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் ஐம்பத்தி மூணு லட்சத்து ஐம்பதாயிரம். ஏலம் வந்து இருபத்தி நாலு டிசம்பர். மாதவரம் அடுக்குமாடி ஏலத்து வந்திருக்குங்க. வரிசை எண் சீரியல் நம்பர் ஐநூற்றி எண்பத்தஞ்சு, நாலாவது ஃப்ளோரு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு எண்பத்தஞ்சு லட்சத்து ஐம்பத்தி முப்பத்தி மூணாயிரம் முப்பத்தி மூணு லட்சம் சாரிங்க எண்பத்தஞ்சு லட்சத்து முப்பத்தி மூணாயிரம். ஏலம் வந்து பதினேழு டிசம்பர். அந்த இதுலேயே இன்னொரு மாதவரத்தில் இன்னொரு ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கு. சீரியல் நம்பர் ஐநூற்றி எண்பத்தாறு, கட்டிடம், நிலம் ப்ளஸ் கட்டிடம் வீடு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போது சதுரடி, தொண்ணூத்தாறு லட்சத்து நாற்பத்தி நான்கு ஆயிரம், பதினாறு டிசம்பர் ஏலம். ஐநூற்றி எண்பத்தெட்டு சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. மாதவரத்தில் தரைத்தளம், அளவு எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு நாற்பத்தோரு லட்சத்து அறுபத்தி எட்டு ஆயிரம். ஏலம் வந்து பன்னெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்புறம் மாதவரத்திலே அடுக்குமாடி செகண்ட் ஃப்ளோர் ஏலத்துக்கு வந்திருக்கு. எழுநூற்றம்பது சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு நாற்பத்தி ரெண்டு லட்சம். ஏல தேதி வந்து எட்டு டிசம்பர். வரிசை எண் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. மாதவரத்தில் இன்னொரு ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எல்லாமே மாதவரம் தான் இப்போ சொல்லிகிட்டே வரேன். அஞ்சாவது ஃப்ளோரு, வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு ஐம்பத்தி மூணு லட்சத்து ஐம்பத்தி அஞ்சாயிரம், எட்டு டிசம்பர் ஏலம். ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அஞ்சாவது ஃப்ளோரு, வங்கி கோட் பண்ண ப்ரைஸு மா மாதவரத்தில் ஐம்பது லட்சத்து அறுபத்தி மூணாயிரம், எட்டு டிசம்பர் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், தணிகாச்சலம் நகர். வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் வந்து எண்பத்தி ரெண்டு லட்சங்க. ஏலம் வந்து அஞ்சு டிசம்பர். மாதவரத்தில் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு நிலம் மாதவரத்தில் நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. நாலாயிரத்தி நானூற்றி பத்து சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் ரெண்டு கோடியே எட்டு லட்சம், இருபத்தி ஒன்பது டிசம்பர் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. மடிப்பாக்கம் வரிசை எண் வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. இரண்டாவது தளம் ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பத்து சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு தொண்ணூற்றேழு லட்சத்து தொண்ணூற்றி ஒன்பது ஆயிரம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அதே தான் ரிப்பீட் ஆகிருக்கு. நங்கநல்லூர் வரிசை எண் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. இரண்டாவது தளம், வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு இருபத்தெட்டு லட்சம். நங்கநல்லூர் அஞ்சு டிசம்பர் ஏலம். வரிசை எண் வந்து அறநூறு அடுக்குமாடி முதல் தளம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் ஐம்பத்தாறு லட்சத்து அஞ்சாயிரம், அஞ்சு டிசம்பர் ஏலம் நங்கநல்லூர்லங்க. நந்திவரம் அறுநூற்றி பதினாறு சீரியல் நம்பர் செகண்ட் ஃப்ளோரு அடுக்குமாடி, வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் இருபத்தேழு லட்சத்து இருபத்தெட்டாயிரம், எட்டு டிசம்பர் ஏலம். நொளம்பூர் ஐநூற்றி தொண்ணூத்தாறு ஏ வரிசை எண் சீரியல் நம்பர் அடுக்குமாடி நாலாவது தளம் ஃபோர்த்து ஃப்ளோர், வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு எழுபத்தி ரெண்டு லட்சங்க. ஏலம் வந்து இருபது டிசம்பர். அப்புறம் பள்ளிக்கரணையில் வந்து நாலு இது ஏ இது வந்திருக்குங்க. சீரியல் நம்பர் வந்து அறுநூற்றி ஒன்று அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு இருபத்தஞ்சி லட்சத்து முப்பதாயிரம், முப்பது டிசம்பர் ஏலம். அடுக்குமாடி முதல் தளம் வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு இருபத்தஞ்சி லட்சத்து முப்பதாயிரம், முப்பது டிசம்பர் ஏலம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு பள்ளிக்கரணையில். வங்கி கோட் பண்ணி ப்ரைஸு ஐம்பது லட்சத்து அறுபத்தி மூணாயிரம், வங்கி டிசம்பர் எட்டு எட்டு டிசம்பர் ஏலம். அறுநூற்றி பதினஞ்சு அடுக்குமாடி முதல் தளம் வங்கி கோட் பண்ணி பரிசு பள்ளிக்கரணையில் ஐம்பது லட்சத்து அறுபத்தி மூணாயிரம், எட்டு டிசம்பர் ஏலம். புழல் வரிசை எண் வந்து ஐநூற்றி எண்பத்தி நாலு நிலம் அண்டு கட்டிடம் எழுநூற்றி எழுபத்தி மூணு சதுரடி, வங்கி கோட் பண்ணி பரிசு முப்பத்தி ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம், இருபத்தாறு டிசம்பர் ஏலம்.
மனை, மனைனா லேண்டுங்க. ஐநூற்றி எண்பத்தொம்போது வரிசை எண், மாதவரம் தாலுக்கா, மாதவரத்தில் தாலுக்காவில் வங்கி கோட் பண்ணிக்க பரிசு இருபத்தோரு லட்சத்து ஆறாயிரம். ஒன்பது டிசம்பர் ஏலம். சுண்ணாம்பு கொளத்தூர் வரிசை எண் அறுநூற்றி ஏழு அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. தரைத்தளம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து பதினெட்டு லட்சத்து இருபத்தி மூணாயிரம். பதினாறு டிசம்பர் ஏலம். வரிசை எண் அறுநூற்றி எட்டு சீரியல் நம்பர். நிலம் அண்டு கட்டடம், வீடுன்னு அர்த்தம். ரெண்டாயிரத்தி நானூறு சுத்து நாலா ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு சதுரடி லேண்டுங்க. அதில் வந்து கட்டப்பட்ட பரப்பளவு வந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு சதுரடி. சுண்ணாம்பு கொளத்தூர். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம். இது பதினொன்று டிசம்பர் ஏலங்க. டி நகரில் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. டி நகரில் டூப்ளெக்ஸ் அடுக்குமாடி, டூப்ளெக்ஸு ஃப்ளாட்டு ஏ ஏழு பி அண்டு ஏழாவது அண்டு ஏழாவது ஏழாவது தளத்துலேருந்து எட்டாவது தளம். அதாவது டூப்ளெக்ஸ்னாலே உள்ளே தான் ஸ்டெப்ஸ் இருக்கும், அதுதான். அப்போ இது second seventh floor and eighth ஃப்ளோருக்கு உள்ளே போகிறதுக்கு உள்ளே இதுக்கு இதுதான் டூப்ளெக்ஸு ஃப்ளாட்டு அடுக்குமாடி. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு ரெண்டு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம். ஏலம் வந்து பதினஞ்சு டிசம்பர். திருமுல்லைவாயல் வரிசை எண் வந்து ப அறுநூற்றி பதினொன்று அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. செகண்ட் ஃப்ளோர், தாமரை நகர், ஆயிரத்தி நூற்றி அறுபது சதுரடி பில்டப் ஏரியா. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் இருபத்தேழு லட்சத்து நாற்பத்தஞ்சாயிரம். ஏலம் பத்தொம்போது டிசம்பர். அறுநூற்றி பன்னெண்டு அடுக்குமாடி இரண்டாவது தளம், செகண்ட் ஃப்ளோர், கங்கை நகர், அளவு வந்து எண்ணூற்றி முப்பது சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம். ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏலம். வில்லிவாக்கம் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு சீரியல் நம்பர் அடுக்குமாடி இரண்டாவது தளம். வங்கி விற்பனை பரிசு இருபத்தி நாலு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரம். முப்பது டிசம்பர் ஏலம். மேற்கு மாம்பலம், வெஸ்ட் மாம்பலம் வந்து அறுநூற்றி பதினேழு அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. வங்கி விற்பனை பிரைஸ் ஒரு கோடியே ஏழு லட்சம். ஏ எட்டு டிசம்பர் ஏலம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே அழைக்கவும். லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN மொபைல் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். கூகுள் நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்ருக்கும். அதனால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா டெய்லி அப்டே அப்டேட்ஸ் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணலாம். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனை குறித்து நாம் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.